ஹாய் கேஸ், ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சாம்சங் M31 அந்த மாடலுக்கான LED display நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். Samsung M31, M30 and M30s இந்த மாடல் எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக LED screen கொடுத்துருப்பாங்க. ஸோ LED screen mostly பார்த்தீங்க அப்படின்னா அவுட்டர் டேமேஜ் ஆகிறத விட இன்னர் தான் அதிகமாக டேமேஜ் ஆகி வரும். ஸோ இந்த இன்னர் டேமேஜ் வந்து மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியாது. ஸோ இன்னர் டேமேஜ் எப்படி ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா லைட்டிங் எமிட்டிங் டயோடு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து டேமேஜ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு பிங்கிஸாக வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு டாட் மாதிரி தான் இருக்கும். ஸோ ஆஃப்டர் யூஸ் பண்ண யூஸ் பண்ண பார்த்தீங்க அப்படின்னா அது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்க்ரீன் வந்து க்ளோஸ் பண்ணிடும். ஸோ அந்த மாதிரி க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்பிளே தான் சேஞ்ச் பண்ணி ஆகணும். ஸோ அதுக்கு LED டிஸ்பிளேயும் சேஞ்ச் பண்ணிக்கலாம், எல்சிடியும் போட்டுக்கலாம். ஸோ LED போட்டிங்க அப்படின்னா ஸோ நீங்கள் ஃபோன் வாங்கும்போது எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ சேம் அதே கண்டிஷனில் இருக்கும். சப்போஸ் எல்சிடி போடுறீங்க அப்படின்னா ஃப்ரேமில் வந்து லைட்டாக தூக்குன மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் LED போடுறது மினிமம் 3000 ருபீஸ்லேருந்து இருக்குது. ஸோ எல்சிடி போகிறீங்க அப்படின்னா 1300 ருபீஸ்லேருந்து 1500, 1700. ஸோ ஷாப்பை பொறுத்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி மொபைலோடைய சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கனெக்ட் பண்ணுங்கள்.